திருமதி கோவை ரேவதி அவர்கள்.
அக்ஷயா ஜோதிட வித்யாலயம் கோவை மற்றும் தாராபுரம் மையத்துடைய சார்பில் ஐயாவை இன்னைக்கு மரியாதை செய்கிறோம்.
கோவை ரேவதி அவர்கள் தனது சொற்பொழிவை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
குருவே சரணம். இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரக நாயகர்களுக்கும் ஜோதிட மெய்ஞானத்தை எனக்கு அளித்த குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களுக்கும், திருமகள் தரிசனம் எக்ஸா ப்ரிடிக்ஷன் என்னுடைய உரிமையாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குரு பாக்கியநாதன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இந்த கோவை மாநகரிலே ஐம்பெரும் விழாவை சிறப்பாக அமைத்து அதை நேர்த்தியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு சிறப்பான நாள். என்னன்னு பார்த்துட்டோம்னா, இன்றைய தேதி 17 8வது மாதம் 2024. எண்ணியல் படி பாருங்க, 17 அங்க 8 வந்துருச்சு. 8வது மாதம் 8 2024 8 சனிக்கிழமை 8. இன்னைக்கு வந்து மகம் தான் போயிட்டு இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பிரதோஷமும் கூட. இதுல கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் சூட்சுமமா இன்னைக்கு முழுமையா ஆதிக்கம் பண்ணி இந்த கருத்தரங்க மாநாட்டில் கலந்திருக்கக்கூடிய அனைவருக்குமே உங்க கர்மா வழிவிட்டதாட்டி தான் இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறத சூட்சுமமா விளக்கியிருக்கார். ஏன்னா பல பேர் வரணும்னு நினைச்சிருக்கலாம், எல்லாத்தினாலையும் வர முடியாது. பிரபஞ்சம் யாருக்கு அனுமதி அளிக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் இதுல கலந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க சுட்டி காமிச்சிருக்கு. மேலும் இதனுடைய ஒட்டுமொத்த கூட்டுத்தொகை பாருங்க, 6 சுக்கிரன். சோ அங்கேயும் திருமகள்ங்கிற ஜோதிடம் இந்த மாநாடு இந்த கருத்தரங்கம் சீரும் சிறப்புமாக நிலைத்து நிற்கும். ஏன்னா சனி பகவான் முழுமையா ஆதிக்கம் செலுத்துறாரு இல்லையா, அவர் தாமதம் கொடுப்பார், ஆனாலும் நிலைத்து நிற்கக்கூடிய செயலை மட்டும்தான் செய்ய வைப்பார் அப்படிங்கறத ஆரம்பமே ரொம்ப சிறப்பா நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கு. ரைட், அடுத்தபடியா இன்னைக்கு நான் என்ன தலைப்பு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, தடுப்பவரும் அவரே நிவர்த்தியும் அவரே. தடை யார் கொடுக்குறாங்களோ நிவர்த்தியும் அங்கதான் இருக்கு அப்படிங்கிற சூட்சுமத்தை தான் இன்னைக்கு நான் பார்க்க போறோம். முன் ஜென்மத்துல நம்ம முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் அனுபவிக்க வச்சு, நம்ம செய்ய மறந்த கடமைகளை எல்லாம் செய்ய வைத்து, ஆசையெல்லாம் நிராசையாக்கி, ஏமாற்றம், துன்பம், தோல்வி, வறுமை, சிரமம், விரக்தி, துன்பம், துக்கம், வெறுமை, வறுமை, சோகம், இந்த அனைத்து வார்த்தைகளுக்குமே அர்த்தம் தரக்கூடிய நபர் அவர்தாங்க.
போதையினுடைய பிடையில சிக்க வைப்பாரு. தாழ்வு மனப்பான்மை தான் அவருடைய தாரக மந்திரமாகவே உருவாக்குவாரு. அவர்தான் மோட்சக்காரகன், ஞானக்காரகன், நிழலாய் நின்று நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், நைசர்க்கிய பலத்துல பலம் பொருந்தியவர். யாரு? நம்ம ராஜா. அவர் தான் கேது பகவானை பத்தி தான் பேச போறேன். கேதுவை போல கெடுப்பார்களே நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளுடைய பிறப்பு அப்படிங்கிறதே ஊழ்வினை கர்மாவை கொண்டுதான் ஆரம்பிக்குது இல்லைங்களா? நம்ம பிறப்பெடுத்திருக்கோம்னா எதுக்கு எடுத்திருக்கோம்? நம்முடைய முன் சென்ற வினை பயனை அனுபவித்து கழிப்பதற்காகத்தான் இந்த பிறப்பே இருக்குது. அப்ப இந்த ஊழ்வினை கர்மாவை யாரு நமக்கு கொடுக்குறா அப்படின்னா கேது பகவான் தான் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம காலபுருஷ வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா மேஷம் முதல் நட்சத்திரமே பாருங்க, அஸ்வினி கேதுவுடைய நட்சத்திரம். அப்ப அங்கேயே ஊழ்வினை கர்மா நட்சத்திரங்களிலும் முதலாவதாக கேதுவுடைய நட்சத்திரம் தான் வருது. அங்கதான் நம்மளுடைய பிறப்பும் ஆரம்பமாகிறது. அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய தந்தையுடைய கர்மா. அப்ப மேஷத்துக்கு 9 யாரு? தனுசு, மூலம் வந்துரும். அப்ப தந்தையுடைய கர்மாங்கிறப்ப அங்க மூல நட்சத்திரம், அங்கேயும் கேதுவினுடைய தந்தையுடைய கர்மா அங்க வந்துருச்சு. தந்தைக்கு தந்தை யார் வருவா? 5ஆம் இடம் சிம்மம், அங்க பாத்தீங்கன்னா மக நட்சத்திரம். அப்ப அஸ்வினி, மகம், மூலம் சொல்லக்கூடிய இந்த கேது நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா 1, 5, 9 இல்லையா? அப்ப நம்முடைய கர்மாவை எப்படி பரிணாமமா நமக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு வருது. நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுக்கும் நாமே பொறுப்பு. நாம் எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கின்றோம். அதைத்தான் இந்த கர்மாங்கிற விஷயம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அது மட்டும் இல்லாம இந்த ஜனனகால ஜாதகத்துல பாத்தீங்கன்னா எங்க கேது அமர்ந்து இருக்கிறாரோ அதுதான் நம்ம செய்ய மறந்த கடமை. அதை சார்ந்த பிரச்சனைகளை மட்டும்தான் நாம் அனுபவித்துக் கொண்டே இருப்போம். இந்த பிறப்புல ஒரு பாவகத்துக்கு ஒரு இப்போ ஒருத்தருக்கு 5ல கேது இருக்குன்னு வைங்களேன். அப்போ தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய குழந்தைகளுக்காக ஓடி ஓடி உழைத்து கொட்டுவார், வேணுங்கிற விஷயங்களை செய்வார். ஆனா அந்த பாவகம் சார்ந்து அவருக்கு திருப்திங்கிறதே கிடைக்காது. என்ன பண்ணிட்டீங்க, எனக்கு இதுல என்ன இருந்தது, நீங்க என்னத்தை பெருசா செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற கேள்வி அங்கிருந்து உங்களுக்கு வரும். ஆனா நீங்க நிறைய அங்க இழப்பீங்க. உங்களுடைய முழு நேர ஓட்டமும் உங்களுடைய உழைப்பும் அதுக்காக செலவிடுவீர்கள். அங்கதான் உங்க கர்மா செயல்படுது. அப்ப போன ஜென்மத்தில் செய்ய மறந்த கடமையை நீங்க செய்கிறீங்க. அப்ப அங்க என்ன எதிர்பார்க்க கூடாது? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிறதா கேதுவுடைய தாரக மந்திரம். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. எதிர்பார்த்தீனா வெறுப்பு, விரக்தி இதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் கேது எங்கு அமர்ந்திருக்கின்றாரோ அந்த பாவகத்தில் தான் உங்களுடைய கடமை நிறைந்திருக்கிறது. அங்க கடமையை மட்டும் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. அதே போல பாத்தீங்கன்னா 7ஆம் இடம் அப்படின்னா மனைவி. நீங்க உங்க ஜாதகத்துல பொருத்தி பாருங்க, கண்டிப்பா இது அதைத்தான் சொல்லும். 10ஆம் இடமா தொழில் செய்வார், நல்லாதான் இருக்கும். ஆனா அவருக்கு திருப்திகரமாவே இருக்காது. தொழில் மாற்றங்கள் இருக்கும், ஒன்னும் திருப்தி இல்லப்பா, நான் என்னமோ பண்ணி பாக்குறேன், ஒன்னும் செட் ஆக மாட்டேது அப்படிம்பார். அப்போ 10ஆம் இடத்துல குலதெய்வமா தொழிலா எந்த ஜாதகம் இருந்தாலும் சரி, 3ஆம் இடத்துல இருக்காரா அப்போ முயற்சி. உங்களுடைய இளைய சகோதரம் என்ன முயற்சி பண்ணாலும் அது திருப்திகரமானதாக இருக்காது, வெற்றி இருக்காது, தடை, தாமதம், இளைய சகோதரத்தினால ஒரு உறுதுணை இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலைகளை கண்டிப்பாக அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கேதுவனுடைய பாடல், புலிப்பாணி சித்தர் சொன்ன பாடல்.
ஆமென்ற கேது திசை வருஷம் 7, ஆமென்ற கேது திசை வருஷம் 7, 147. போமென்ற அதன் பலனை புகழக் கேளு. புகழா அரசர் படை ஆயுதத்தாள் பீடை, தாமென்ற சத்துருவாள் வியாதி காணும், தாமென்ற சத்துருவாள் வியாதி காணும், தாமென்ற நகரத்தில் தனதேசம் உடல் தேசம் தானே உண்டாம், தாமென்ற நகரத்தில் சூனியங்கள் உண்டாகும், நாடெல்லாம் தீதாகும், நன்மை இல்லாமல் பகையே உண்டாகும் அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்காரு. அதாவது கேது தசை கேது புத்தியில எல்லாமே அழியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது புகழ்மிக்க மிகப்பெரிய ஒரு அரச படையாக இருந்தாலும் கூட அந்த ஆயுதப்படைகளுக்கெல்லாம் பீடை உண்டாகும். மிகப்பெரிய ஒரு ஆயுதப்படையினால் அவங்களுக்கு என்ன ஆகும்? மிகப்பெரிய தொந்தரவுகள் உண்டாகும், அதனால் நோய் உண்டாகும், மிகப்பெரிய அழிவுகள் உண்டாகும், அந்த நாட்டிற்கு சூனியங்கள் உண்டாகும், நன்மையே இல்லாமல் முழுமையாக பகை மட்டும்தான் உண்டாகும் அப்படின்னு அந்த கேது தசை கேது புத்தி காலத்துல இந்த மாதிரி பலன்கள் தான் நடக்கும் அப்படின்னு அழகாக நம்முடைய புலிப்பாணி சித்தர் சொல்லப்பட்டு இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கேதுவோட தாக்கம் இது மட்டும் தானா? இது மட்டும் இல்ல, இன்னமும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல், வீண் பழி, காரணமில்லாத கழகம், வீடு இல்ல, சாப்பிட்டதுக்கு சாப்பாடு இல்ல, உடுத்திறக்கு உடையில்லாத சூழ்நிலை, தேவையில்லாத சிக்கல்ல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை, விசா எடுத்து தொலைஞ்சு போறது, சிறைப்படல், அசிங்கப்படல், அவமானம், கேவலம், விரக்தி, வஞ்சகம், பொருள் முடக்கம், மன சஞ்சலம், மனக்கலக்கம், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். போதை பழக்க வழக்கங்களை சிக்கிக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை எல்லாமே நம்மளை தேவையே இல்லாமல் சிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த தசாபுத்தி காலங்கள்ல ஏற்படும். அதே போல ஜனனகால ஜாதகத்துல பார்த்துட்டீங்கன்னா சந்திரன், குரு, கேது இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு கடனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். அது மட்டும் இல்ல, சனி கேது, குரு கேது இந்த அமைப்பு இருந்தாலும் உங்க பேர்ல கடன் வாங்குறப்போ யோசனை செஞ்சு வாங்குங்க. வாங்குனீங்கன்னா தகுதிக்கு மீறிய கடனை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்துரும். அதே போல புதன் கேது தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை தள்ளிவிடும். அதே போல லக்னத்திலேயே கேது இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக என்னை முன்னிறுத்தி கொள்ள நான் என்ன பண்றது, என்ன பண்ணாலும் திருப்திப்படலை, எனக்கு நடக்கக்கூடிய எந்த நிகழ்வும் எனக்கு திருப்திகரமானதாக இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை உங்க மனதிலுடைய ஏக்கமாகவே இருக்கும். என்னுடைய மனதுக்கு நிறைவானது எதுவுமே நடக்கல, நான் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கலைங்கிற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதே ரெண்டுல இருக்கா, அப்ப வருமானம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவுகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். மூணுல இருக்கா, முயற்சிகள் கண்டிப்பா தோல்வி உண்டாகும், தடை, தாமதம் இது எல்லாமே இருக்கும். நாலுல இருக்கா, கண்டிப்பா வண்டி வாகன பிரச்சனை, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், ஏதாவது வண்டி அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். அஞ்சுல இருக்கும் பொழுது உங்களுக்கு வாக்கு பள்ளிடம் அப்படிங்கிற விஷயம் உண்டாகும். ஆனா இதே சமயத்துல பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கும். குழந்தைகள்னால மன அழுத்தம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா இருக்கும். ஆறுல இருக்கு அப்படின்னா எதிரி பயம், எதிரி கடன் தொந்தரவுகள், நமக்கு ஏதாவது பயம் வந்துருமா, ஏதாவது பிரச்சனை வந்துருமோங்கிற பய உணர்வுகள் அதிகமா இருக்கும். ஏழுல இருக்கும் பொழுது திருப்தி இல்லாத மன வாழ்க்கை, நண்பர்கள், உங்களுடைய கூட்டாளிகளாலேயே உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கை, ஏமாற்றங்கள் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். 8ஆம் இடத்துல கேது இருக்கார், உங்க லக்னத்துக்கு 8ல கேது இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு, தேவையில்லாத அவமானம், அசிங்கங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே சமயத்துல உங்களுக்கு அடுத்தவருடைய சூட்சுமமான ரகசியங்களை உணரக்கூடிய திறன் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒருவருடைய மறைமுகமான விஷயங்களை அழகா சுட்டி காமிச்சு கொடுத்துருவார். ஒரு ஜாதகத்தை நீங்க எடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாது, ஆனா அவருடைய மறைமுகமான சூட்சும விஷயங்களை உங்களால அழகா சொல்ல முடியும். நல்ல வாக்கு பலிதம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா 9ஆம் இடம், 9ல கேது இருக்காருன்னா தந்தையார்னால பெரிய அளவு எந்த ஒரு பாக்கிய பலன் எதுவுமே கிடைக்காது. உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வு, அதாவது நம்ம உழைப்பில்லாத வருமானம் சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு ஈஸியா கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமே என்னுடைய வாழ்க்கையில கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். 10ல இருக்காரு அப்படின்னா தொழில் சார்ந்த தொந்தரவுகள், நான் எதை நோக்கி போகிறேன், என்னுடைய வாழ்க்கை எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தேடல் அப்படிங்கிற விஷயம் அதிகமாக இருக்கும். 11ல இருக்கா கண்டிப்பா மூத்த சகோதரத்தினால உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது, அவருடைய வாழ்க்கை சிரமமானதாக இருக்கும் சொல்லலாம். அதே போல நினைத்த மாதிரியான லாபம் கிடைக்கல, நான் இன்வெஸ்ட் பண்ண விஷயத்தெல்லாம் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, எதிர்பார்த்ததை போன்று எனக்கு எந்த விஷயங்களுமே கிடைக்கல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் 11ல இருக்கும்போது வரும். 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கேது பூமியில் தான் சேர்த்து வச்ச எல்லாத்தையுமே தொலைப்பார். ஏன்னா 12ங்கிறது மோட்சஸ்தானம் வேறு. அங்க கேது இருக்கும் பொழுது மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி மோட்சம் கிடைக்கும்? இருப்பதையெல்லாம் இங்கேயே விட்டு சென்றால் தானே மோட்சம் கிடைக்கும். இதையே தூக்கிட்டு போனா மோட்சம் கிடைச்சிருமா? அப்போ பூமியில் தான் சம்பாதித்த அனைத்து சொத்துக்களையும் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொந்தங்களுமே எதிரியாகக்கூடிய சூழ்நிலையும் நட்புறவுகளும் எதிரியாகக்கூடிய சூழ்நிலை இது எல்லாமே ஏற்படும். அப்ப கேது என்ன அவ்வளவு கெட்டவரா? கிடையவே கிடையாது. நமக்கு எப்ப கோவிலுக்கு போவோம்? கஷ்டம் வரும்பொழுதுதான் போவோம் இல்லைங்களா? சந்தோஷமா இருக்கேன்னு கோயிலுக்கு போறது 10%. மனதுக்கு துன்பம் வரும் பொழுதுதான் நிம்மதிக்காக இறைவனை தேடி போறோம். அப்போ இறைவன் ஒரு ஞானத்தையும் மோட்சத்தையும் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்து உங்களை துவைத்து இதுதான் வாழ்க்கை, இதுதான் நிரந்தரம், இது நிதர்சனம் இல்லாதது, இது பொய்யான ஒன்று அப்படின்னு அழகா புகட்டும் பொழுதுதான் நாம் உணர்கிறோம் இல்லையா? அப்பதான் புரியுது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது வேண்டாத விஷயம் அப்படின்னு நம்ம அதை விட்டு வெறுத்து விலகி வரணும். அப்படின்னா துன்பங்களால் மட்டுமே நமக்கு அந்த மோட்சத்தையும் தெளிவையும் கொடுக்க முடியும். சரி, அப்ப இந்த கர்மாக்கள்லாம் எங்க தான் நிவர்த்தி இருக்கு? இவ்வளவு தடைகள் நமக்கு கேது பகவான் கொடுக்குறான்னு சொல்லிட்டோம். அப்ப நமக்கு நிவர்த்தி அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நிவர்த்தி ஸ்தானம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்தோம்னாலே கேதுதான் நைசர்கிய பலத்திலேயே பலம் பொருந்தினவர்னு பார்த்தோம் இல்லையா? தலை மாற்றி இருக்கக்கூடியவர். அப்போ அவருடைய அம்சமான தலை மாற்றி இருக்கக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடுதான் மிகச்சிறந்த நிவர்த்தி. ஒண்ணு இல்லை, நம்ம எந்த ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கிறோமா? அப்ப என்ன அர்த்தம்? எந்த தடைகளும் இல்லாமல் அந்த விஷயம் சீரும் சிறப்புமா நடக்கணுங்கிறதுக்காக தான் பிள்ளையார் சொல்லி போடுறோம். எந்த ஒரு நிகழ்வோ ஒரு விஷயங்கள் ஆரம்பிக்கும் பொழுது மஞ்சளை பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறோம். ஏன் நம்மளுடைய மாநாடு ஆரம்பிக்கிறப்பே பாருங்க, விநாயக பெருமானை மட்டும்தான் மையப்படுத்தி வச்சு எந்த தடையும் இல்லாமல் முழுமுதற் கடவுளா இருந்து தடைகளை தகர்த்தெறிந்து கொடுத்து அவரை வச்சு வழிபாடு பண்ணியிருக்கோம். தேங்காய் உடைத்து வழிபாடு பண்றோம். ஏன்? தேங்காயில் இருக்கக்கூடிய குடுமைங்கிறது தான் கேது. அதனாலதான் சாமியார் சன்னியாசியெல்லாம் கேதுவுடைய அம்சம் அவங்க குடுமி வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்றோம்? தேங்காயை பாருங்க, குடுமி உடைச்சு வச்சிருக்காங்களா? தேங்காய் உடைக்கும் பொழுது அந்த குடுமியை பிச்சு வீசி இந்த தடைகள் எல்லாம் தகர்த்து வீசிட்டேன் அப்படின்னு சொல்லி தேங்காயை உடைத்து வைத்து வழிபாடு செய்கின்றோம். ஏன் தேங்காய் பழத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எல்லா இறை வழிபாட்டிலும் தேங்காய் பழத்துக்கு முக்கியத்துவம். ஏன்னா தேங்காய்ங்கும் பொழுது நம்ம அதுல குடுமியை பிச்சுறோம், அப்ப கேது தடை தகர்ந்து விடுகிறது. வாழைப்பழம் அப்படிங்கிறது அதுல விதை கிடையாது, அப்போ பிறப்பை அறுக்கக்கூடிய விஷயம். அதனால தேங்காய் பழத்தை வைத்து வழிபடும் பொழுது முக்திங்கிற விஷயம் நம்மை தேடி வரும். அடுத்ததா பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த திசை திரும்பினாலுமே எல்லா கோவிலும் இருக்கு இல்லைங்களா? அம்பாள் கோவில் இருக்கு, பெருமாள் கோவில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு. ஆனா எல்லா கோவிலிலுமே விநாயகர் இருக்கார். திரும்பும் திசையெல்லாம் விநாயகருக்காக ஒரு சிலை, திரும்புற பக்கமெல்லாம் விநாயகர் சிலை இருக்கு. ஏன்? நம்முடைய முன்னோர்கள் சூட்சுமமாக சொல்லி வச்சிருக்காங்க, இந்த கர்மாவை நீ கடந்து செல்ல வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு எடுத்துக்கோ. எந்த சூட்சுமத்தையுமே ரகசியத்தையுமே நம்ம ஒளிவு மறைவு இல்லாம சொன்னா அதற்கான மரியாதை இருக்காது. அப்ப சூட்சுமமா சொல்றாங்க, உணர்பவருக்கு மட்டுமே உணர்த்தக்கூடியதான் சூட்சும ரகசியம் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததான் நீ வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் இதுவரைக்கும் நம்முடைய கர்மாவை நம்ம நிவர்த்தி பண்ணக்கூடிய விநாயகர் பெருமான் தாங்கிறத தெரியாம இருந்திருப்போம். இந்த வழிபாட்டில் எங்களுடைய கர்மாவை கழித்து எங்களுக்கு ஒரு நல்ல முக்தியும் மோட்சமும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த சிரத்தையோடு ஆத்மா ஆத்ம வழிபாடு எடுக்கும் பொழுது நம்மளுடைய கர்மா கழியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல உங்களுடைய சுயஜாதகத்துல சூரியன் கேது தொடர்பு இருக்கு அப்படின்னா நீங்க வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு பண்ணலாம், தும்பை விநாயகர் தும்பை பூவை விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே போல சனிக்கேது தொடர்பு இருந்தா வன்னிமர விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அதே போல குரு கேது தொடர்பு இருந்தா அரசமர விநாயகர், அதே போல மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வழிபாடு பண்ணலாம். நம்ம குரு கேது ஏன் வந்து அரச மரத்தை சுத்த சொல்றோம் அப்படின்னா குருங்கிறதே குழந்தைகளுடைய அம்சம் தான். அரச மரத்தை சுற்றிப்பார், அடிவயிற்றை தொட்டுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரச மரத்துல குருவினுடைய அம்சம். சோ குழந்தை பிராப்தி அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைக்கும். வீட்டுல எந்த ஒரு விஷயம் என்ன குடும்பத்துல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வீட்டுல நீங்க மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைங்க. குருவினுடைய அம்சம் மஞ்சள், கேதுங்கிறது விநாயகர் இல்லைங்களா? அப்ப 3 நாள் கழிச்சு தண்ணியில கரைச்சு விடும் பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீரை போல கரைந்து சென்று விடும். அதனால இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வீட்டுல வழிபாடு செய்யுங்க. அதே போல இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் மதில் மேல் பூனை மாதிரி இந்த ஆன்மீகம் சார்ந்து ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல நீங்க வரல அப்படின்னா தேவையில்லாத போதை பழக்க வழக்கங்கள், தவறான விஷயங்கள் உங்களை ஆட்கொண்டு விடும். அதனால இந்த ஆன்மீகம் சார்ந்து, இந்த பற்றுதல் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து இப்படி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா இதுல வந்தவங்க மட்டும்தான் மிகப்பெரிய மடாதிபதிகளாகவும் சித்த புருஷர்களாகவும் யோகிகளாகவும் இருந்திருக்காங்க. கேது ஒரு ஜாதகத்தில் சிறப்பா இருந்தாதான் இதை வர முடியும். ஆனா சரியா ஆன்மீகத்தை தேர்வு செய்தால் மட்டுமே இந்த மாதிரி சிறப்பான நிலைக்கு தள்ளப்பட முடியும். இல்லை என்றால் விரக்தி, வெறுமை, தற்கொலை சொல்லக்கூடிய தேவையில்லாத சூழ்நிலைகளுக்கு நீங்க செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால அடுத்து இறுதியா ஒரே ஒரு வழிபாடு மட்டும் கொடுத்துறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல கேது எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த மாதத்தில், மேஷத்துல இருந்தா சித்திரை மாசம், துலாம்ல இருந்தா ஐப்பசி மாசம் உங்க வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணுங்க.
மிகச் சிறப்பா இருக்கும். எந்த தடைகளும் இல்லாம அந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். அதே போல பார்த்தீங்கன்னா எந்த கிழமை இருக்கிறார், மேஷத்துல இருந்தா செவ்வாய்க்கிழமை, துலாம்ல இருந்தா வெள்ளிக்கிழமை, அந்த கிழமை என்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சீரும் சிறப்புமாக அமையும். கேது பகவான் அப்படியே சொன்னேன், கேது பகவான் கெடுப்பார்னு சொன்னேன். எதையெல்லாம் கெடுப்பார்? அன்பு, பாசம், மோகம், அறியாமைன்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அகற்றி உங்கள் வாழ்வில் கர்மாவை கழிக்க உதவுவார். அதே போல நம்முடைய ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில சாஃப்ட்வேர்ல சில விஷயங்கள் தான் கிடைக்கும். ஆனால் நம்முடைய ஐயா சாஃப்ட்வேர்ல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே இதுக்கு மேலே கேட்கறதுக்கு கேள்வியே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ விஷயங்களையும் விளக்கி கொடுத்தாரு. அதனால இதை நீங்களும் பயன்படுத்துங்க, உங்களுக்கு தெரிந்த அனைத்து ஜோதிடர்களுக்கும் பயன்படுத்துங்க. அதனால என்னுடைய அடுத்து இந்த கோவை மையத்தில் இதை அமைச்சதுக்கு அவருக்கு மறுபடியும் ஒரு நன்றி கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.
திரு மகேந்திரகுமார் அவர்கள் திருமதி கோவை ரேவதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
மேடம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க. இதில் எடுக்கிறது நல்லா.
என் குருநாதர் எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல என்ன சொல்லுவார்னா, ஒரு தேங்காயை வாங்கி குடமையை பிச்சுட்டு விநாயகருக்கு உடைச்சிட்டு கோயிலுக்குள்ளே போக சொல்லுவார். அது ஏன்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது, நானும் கேட்டதில்லை. அதுக்கான விளக்கம் இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சது. இந்த விளக்கத்தை தந்த திருமதி கோவை ரேவதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை உரித்தாக்குகின்றோம்.